டிசம்பர் 9ஆம் தேதிக்குள்ள மட்டுமே 68,000 வாக்குச்சாவடி அலுவலகர் தலைமையில ஒட்டுமொத்த நாட்டுல இருக்க எல்லாத்துடைய ஃபார்மையும் நாங்க சரி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க சொல்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த எம்எல்ஏ எலெக்ஷன்லயும் சரி, அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் நடந்தக்கூடிய இந்த கவுன்சில் எலெக்ஷன்லயும் சரி, ஏகப்பட்ட குளறுபடிகளை நம்ம சந்திச்சோம். நம்ம வீட்டுல இருக்க நம்ம வீட்டுல எங்க வீட்டுல 4 பேர் இருக்காங்கன்னா 2 பேருக்கு வாக்குரிமை கிடையாது. அவங்க பேரு வாக்காளர் பட்டியலே கிடையாது. அதையும் தாண்டி நம்ம மத்திய சர்க்கார் நடத்தி முடிச்சிருந்த ரீசெண்டா நடத்தி இந்த எலெக்ஷனுடைய ரிவ்யூ பட்டியலில் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பேரே இல்லாம ஒரு சிலருடைய வாக்காளர் உரிமையும் வழங்கப்பட்டிருக்கு. ஒரே அட்ரஸ்ல கிட்டத்தட்ட 900 மேற்பட்ட நபர்களுக்கு வந்து வாக்குரிமை வழங்கப்பட்டிருக்கு. இவ்வளோ கேவலமா இயங்கக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஏதோ நடிகைகளுடைய வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளுடைய போட்டோவெல்லாம் வச்சு கூட வாக்காளர் பட்டியலை வந்து வெளியிட்ட நம்ம தகவல்கள்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப இதெல்லாம் தவறு நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தவறுகளெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நம்ம தேர்தலை சந்திக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து நம்மளுடைய எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் நம்ம தேர்ந்தெடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் இப்படித்தான் இருக்கு. இதை சீர்படுத்தணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதை சரியா செய்யணுங்கிறதா இங்க இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை. வெறும் ஒரு மாச கால அளவுல 6,50,00,000 மக்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டுல, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட நீங்க வந்து வெறும் 68,000 அலுவலக அதிகாரிகளை வச்சு, தேர்தல் அதிகாரிகளை வச்சு இந்த வேலையை நான் செஞ்சு முடிச்சிருவோம் ஒரே மாசத்துல அப்படின்னு சொல்றது வந்து வேடிக்கையா இல்லையா? இப்போ நீங்க வந்து அந்த ஃபார்மை எடுத்துட்டு எங்க வீட்டுக்கு வரீங்க, நான் வேலைக்கு போயிட்டேன், ஒரு 3 நாள் தொடர்ச்சியா 5 நாள் ஒரு தொடர்ச்சியா வெளியூருக்கு நான் போயிட்டேன் அப்படின்னா அலுவலகர் அந்த அந்த அதிகாரி என்ன பண்ணுவாரு? இந்த வீட்டுல ஆள் இல்ல, இவங்க அட்ரஸ் மாதிரி போயிட்டாங்கன்னு சொல்லி என்னோட வாக்காளர் பட்டியல் நிராகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சூழல் இப்போ உருவாயிருக்கு. அதையும் தாண்டி 2004க்கு முன்னாடியே உங்களுடைய வாக்காளர் பட்டியல் உங்ககிட்ட அதுக்கு முன்னாடியே நடந்த ரிவிஷன்ல வந்து உங்களுடைய பேர் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. 2004க்கு அப்புறம் நீங்க புதுசா அதுக்கப்புறம் உங்களோட வாக்காளர் அடையாளத்துல விண்ணப்பிச்சு உங்களுடைய பட்டியல் அதுக்கு அப்புறம் வந்த ரிவிஷன்ல தான் இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 11 ஆவணங்களை நீங்க சப்மிட் பண்ணணும்னு சொல்லி இந்த அரசாங்கம் முன்வைக்குது. என்னென்ன ஆவணங்கள்லாம் அதுல பிரதானமா இருக்கக்கூடிய ஆவணங்கள் என்னெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, ஜாதி சான்றிதழ், நீங்க படிச்சிருந்தீங்கன்னா உங்களோட டிகிரி சர்டிபிகேட்டு, அப்புறம் உங்களுடைய அப்பா அம்மா யாராச்சும் ஒருத்தர் தவறிட்டாங்க அப்படின்னா அவருடைய இறப்பு சான்றிதழ் கேட்கறாங்க. இதெல்லாம் தான் நமக்கு பாக்குறதுக்கு ரொம்ப வினோதமா இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவிலேயே பாத்தீங்க அப்படின்னா வெறும் 30% மக்கள் தான் இறந்து போனவங்களுடைய இறப்பு சான்றிதழ் பெற்று வச்சுக்கிறாங்க. மீதி இருக்க 70 பேர் வாங்குறதே கிடையாது. அதையும் தாண்டி கிட்டத்தட்ட படிப்பா நம்ம தமிழ்நாடு என்னதான் இருந்தாலும் நம்ம இந்தியாவுல தமிழ்நாடு ஓரளவுக்கு முன்னேறி இன்னைக்கு வந்து ஒரு 50% மேற்பட்ட இளைஞர்கள் வந்து படிச்சு 70% மேற்பட்ட இளைஞர்கள் வந்து படிச்ச பட்டதாரிகளா இருக்காங்க. ஒரு குறைந்தபட்சம் ஒரு டிப்ளமாவாச்சும் முடிச்சுட்டு அந்த நிலைமையில இருக்காங்க. ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் நீங்க அந்த லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா அது அப்படி ஒரு நிலைமையில.